தொடர்ந்து வந்து மக்கள் விஷயங்களில் தமிழக வெற்றி கழகத்துக்கு பயணிப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பண்ணன் தளபதியார் அவர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு தளபதியார் நிற்பதாக நினைத்து உங்கள் செயல்பாடு இருக்கும் என்று அகில இந்திய பொதுச்செயலாளர் நேற்று தெரிவித்தார். உண்மையிலே வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே நம்ம மக்கள் இயக்கம் சொந்த நிற்க தல தமிழக வெற்றி கழகம் நிற்கும் போது நம்ம தளபதியார் நிற்கிற மாதிரி நினச்சி எல்லாமே இறங்கி கிரவுண்டு பாருங்க. அன்னை முதலமைச்சர் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, உங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஒரு நூறு வருஷம் நீங்கள் நல்லா இருக்கலாம். அனைவருக்கும் அருமையான மாலை வணக்கம். நான் உங்கள் லெப்ட் பாண்டி, தமிழக வெற்றி கழக கழகத்தில் மாவட்ட தலைவர். இதை சொல்லவே கொஞ்சம் பெருமையாக இருக்குது. அதாவது நம்மளோட கனவு அது உண்டா தொடர்ச்சியாக நம்ம நிறையா விஷயங்களை வந்து செஞ்சு செயல்பட்டு போய்கிட்டு இருந்தோம். ஒரு ரசிகர் மன்றமாக, நற்பணி இயக்கமாக, மக்கள் இயக்கமாக, இப்படி ஒவ்வொரு இடத்துல நம்ம முன்னேறி போகும்போது அடுத்த இடத்த வந்து உச்சகட்டத்தை நம்ம அண்ணன் வந்து நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் இந்த எட்டு நாள் வந்து ஏன் கொஞ்சம் வீடியோலாம் போடல பேசுகிறேன்டா, தொடர்ச்சியாக வந்து நிறையா நம்ம தளபதி மன்ற ரசிகர் மன்றங்கள் ஊர்லேருந்து நிறைய, அதாவது காலைல பத்து மணிக்கு உட்காந்தமாக்க நைட்டு ஒன்றரை இந்த வரைக்கும் கண்டினியூவாக நிறையா தொடர்ச்சி ஆள் வந்ததுனால நம்மளை கொஞ்சம் ஃப்ரீயாக சில விஷயம் பண்ண முடியல, பேச முடியல. அதாவது ஒரு மனுஷன் வந்து நல்ல தலைவன், ஒரு புழுக்கம் எங்கே அதிகமாக ஏற்படும் அங்கே தலைவன் உருவாகும்னு சொல்லி தளபதியை சொல்லியிருக்காங்க. அது உண்மை. அங்கே புழுக்கம் எங்கண்டா தமிழக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு புழுக்கம், ஒரு தலைவன் இல்லாமல் தச்சல் தச்சலுத்த சூழ்நிலை இன்னைக்கு தளபதி வெளியே வந்திருக்காங்க. அதாவது இன்னைக்கு நம்ம எல்லாமோ சொல்கிறாங்க, எவ்வளோ கோடி சொல்கிறாங்க, அது எது எது உண்மை போயின்றது அந்த தயாரிப்பாளருக்கும் அவங்களுக்கும் தெரியும், தளபதிக்கும் தெரியும். இப்போ நூறு கோடி இரநூறு கோடி இப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படி சூழ்நிலை பார்க்கும்போது ஒரு ஐயாயிரம் கோடி பிஸ்னஸ் அதை விட்டுட்டு தான் அவர், அதாவது இப்போ இரநூறு கோடின்னா ஒரு ஐயாயிரம் கோடி இருபது வருஷம் சொல்கிறேன், ஒரு மதிப்பாத்தையும் சொல்கிறேன், இது இது இதெல்லாம் கிடையாது. அப்போ இன்னைக்கு எல்லாமே பணம், பேர், புகழ் இதை நோக்கி ஓடும்போது தளபதி அவர்கள் வந்து நம்ம தம்பிகள் ஒரு இத்தனை வருஷமாக இயக்கமாக இயக்க மக்கள் இயக்கத்தில் செஞ்சு நிறையா உதவி பண்ணி போயிட்டு இருக்காங்க. ரசிகர் மன்றம் நிறையா செஞ்சுருக்காங்க. அப்படி நம்ம தம்பிகள் மேலே அவங்களே ஒரு ஆசை போட்டு ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டாங்க, அன்னை ஆசை அதை செய்வார்னு. சரிங்களா? அப்படி ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு நம்மளுக்காகவும் தளபதி ரசிகர்களுக்காகவும், அதுபோக வந்து தமிழக மக்கள் நமக்கு தெரியும், இப்போ தொடர்ச்சியாக வந்து நம்ம நிறையா கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வரோம். எல்லா எல்லா தொடர்ச்சியாக சில ஆண்டுகளாக. அப்போ ஒரு நல்ல தலைமை இல்லாமல் தமிழக மக்களுக்கு சில விஷயங்கள் சரியாக போய் சேர கிடையாது. எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய இடத்துல நிறையா பொதுமக்கள் நிறையாவே கருத்தாக பேசிப்பாங்க. நீங்கள் பார்த்தாலும் தெரியும். இப்போ தளபதி கட்சி ஆரம்பித்த பிறகு வந்து பொதுமக்கள் நிறையா அதுக்கு ஆதரவான நிலைப்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம நிறையா பார்த்துருக்கோம், பொதுத்துறை நிறையா பார்த்துருக்கோம். உண்மை அது. ஏன்னா அப்படி சூழ்நிலை இன்றைக்கி ஒரு தலைவன் தேவைப்பட்டுச்சு. அது சரியான ஒரு தருணத்தில் டைம் டு லீடு அந்த வார்த்தைக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா ஒரு மனிதன் எல்லாத்தையும், அதாவது எல்லா அவனால முடிஞ்சு யாருனால முடியுமோ எல்லாருனாலையும் அவங்களை நம்ம எல்லாமே கஷ்டப்படுத்தினாங்க. இப்போ கட்சி ஆரம்பிக்கிற நோக்கம் நோக்கம் வந்து எல்லாம் நம்ம எதிர்த்தாங்கன்னா தளபதிலாம் கண்டிப்பாக அதெல்லாம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் தேவை. ஏன்னா அது வந்து கண்டிப்பாக தளபதியால் மட்டுமே அது அந்த மக்களுக்கு வந்து சில விஷயம் பண்ண முடியும். என்னன்னா நல்லா பார்த்தா தெரியும், இந்த எழுபது ஆண்டு அரசியலில் நம்ம நிறையா பார்த்துருப்போம். நிறைய சில தலைவர்கள்லாம் வந்து நிறையா பேர் வந்திருக்காங்க, நிறையா பேர் முதலமைச்சர் வந்திருக்காங்க. அவங்க யாருமே வந்து பெரிய கோடீஸ்வரர் வீட்டிலேருந்து வரல, எல்லாமே அப்புறம் சப்ராணி தான் கஷ்டப்படும் மக்கள் தான் அந்த அந்த போஸ்டில் வந்தாங்க. அவங்க வந்து இங்கே அவங்க சம்பாரிச்சாங்கன்னா பணங்காசு நிறையா சம்பாரிச்சாங்க, பேர் போல் சம்பாரிச்சாங்க. ஒரு மனுஷன் வந்து பணங்காசு சம்பாதிக்க முடியாது சினிமாவில் இருந்து பாரு. எங்கள் அண்ணன் வந்து பணம் தான் முக்கியம் நினச்சிருந்தா வச்சுங்க, சினிமாவில இருந்து பாரு, பேர் புகழ் போகணும்னு நினச்சிருந்தா இருக்கு, எல்லா கட்சிக்கும் பொதுவாக நட்டு போயிருப்பார், சரியா போச்சு. ஆனால் இங்கே அவர் எதிர்த்து எத்தனை ஆண்டுகள் மன்னிக்கு நேத்தா ஒரு பதினஞ்சு பன்னெண்டு பதினாலு வருஷமா வந்து நிறையா பிரச்சனைகள் காவலன் படத்துலேருந்து. அப்போ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுலேருந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம படங்கள் நிறையா பிரச்சனை இருந்துச்சு. எல்லா சூழ்நிலையும் நம்ம கஷ்டப்படுத்துனாங்க. சரிங்க, தளபதியை கஷ்டப்படுத்த நினச்சி அதெல்லாம் பெரிய பின்னாடி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதில் எப்படின்னா ஒரு நம்ம தளபதி படமே வருதுன்னு வச்சுங்க, அது தளபதி மட்டும் பாதிக்கப்பட மாட்டார். படம் வரட்டின்டா தேட்டர் ஓனர்கள், அதை வேலை பார்த்த வேலைக்காரவங்க, தேட்டர் வேலைக்காரங்க, இப்படி ஏதாவது பல தரப்பட்ட மக்கள் பாதிச்சாங்க. மிகப்பெரிய பொருளாதாரமே பாதிக்காது. ஒரு தயாரிப்பாளர் தமிழ்நாட்டு தமிழ்நாடு நம்பி தொழில் அப்படி இப்படிலாம் நிறைய கஷ்டத்தை கொடுத்தாங்க. ஒரு நாலு முதல்வர்கள், நாலு முதலமைச்சர், நாலு முதலமைச்சர் முதலமைச்சருமே எதிர்த்தாங்க. இரண்டு முதல் பிரதமர்கள் எதிர்த்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிற்கிற, தமிழ்நாட்டில் கிடையாது இந்தியா லெவலில் நாலு முதல் முதலமைச்சர்களையும் இரண்டு பிரதமர் எதிர்த்து தன் கொண்ட கொள்கையில தன்னை நம்பி வந்தவர்களை கரை சேர்த்த ஒரே ஒரு நடிகர் யாருன்னா தளபதி ராஜ். தளபதி மட்டும்தான், மிச்சம் எந்த நடிகர் கிடையாது. யாராச்சும் ஒரு நடிகர் வந்து இன்னொரு நடிகர் இன்னொரு இன்னொரு முதலமைச்சர் ஜால்ரா போட்டுப்பாங்க, கொஞ்சம் இறங்கி இணக்கமாக போயிருப்பாங்க. தளபதி ஒருத்தர் தான். எல்லா நாலு முதலமைச்சர் நம்ம பார்த்துட்டோம், ரெண்டு பிரதமரும் சேர்ந்துச்சாச்சு. அவங்க இப்போ தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம கண்ணில் பார்த்தது என்னடா, நம்ம காங்கிரஸையும் நான் மட்டும் மீட்டிங் போட்டு இலங்கை தமிழர் சா மரணத்துக்கு கண்டிச்சாச்சு.
இன்னைக்கு உள்ள மத்திய அரசையும் நம்ம அந்த பணவீக்கம் வந்தப்போ தளபதியோட கருத்தை நிலைப்பட சொன்னாங்க. அது யாருக்கும் ஆதரவாக பேசல, தமிழ மக்கள், அதாவது இந்திய மக்கள்னு போட்டாங்க. அதே மாதிரி நாலு முதலமைச்சரையும் பார்த்தாச்சு. ஏன்னா காவலன் படம் வந்தப்போ ஐயா கலைஞர் முதலமைச்சர் இருந்தாங்க, தலைவர் வந்தப்போ அம்மா முதலமைச்சர் இருந்தாங்க. இப்போ நீங்கள் வரிசையாக பார்த்தவங்க தெரியும். ஏன்னா சர்க்கார் வந்தப்போ எடப்பாடி ஐயா இருந்தாங்க, இன்னைக்கு வந்தப்போ ஐயா முதல்வர் இருக்காங்க. இப்போ நாலு முதலமைச்சருமே நம்ம எதிர்த்துருக்காங்க. நான் அவங்க நம்மளை எதிர்க்கல, தளபதி எதிர்த்துருக்காங்க. என்னன்னா தளபதி வந்து ஒரு வள உச்சமான வளர்ச்சி எல்லாமே இருக்கும்போது எந்த இடத்துலையும் அவர் சுணங்கி போயிடாம, சினிமா விட்டு ஒதுங்கி போயிடாம, அரசியல் வேணாம்னு நினைச்சிடாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன் அவர் நம்மளை கொண்டு போனாரு. அவரும் எங்கனுமே பேக்கில் அடிக்க கிடையாது. என்னன்னா ஒருத்தர் மாதிரி பயந்து கேந்து அப்படிலாம் போக கிடையாது. ஏன்னா சில அழுத்தம் கொடுத்தாங்க, எல்லா இடத்துலையுமே எல்லாமே அழுத்தம் கொடுத்தாங்க, எல்லா அரசியல் தலைமையும் கொடுத்தாங்க. ஏன்னா இன்னைக்கு யாருக்கும் எதுவும் சொந்தமா கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்களா நம்மளை கஷ்டப்படுத்தவங்க சிலர் இருக்காங்க. ஏன்னா அதனால நமக்கு தெரியுது, இப்ப நம்ம இன்னும் அரசியல் கொள்கை கோட்பாடு பேசல. அதனால வந்து நம்ம எங்க இருந்து எங்க வந்தோம்னு சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. அதனால வந்து நம்ம இங்க அவ்வளவு ஈஸியாலாம் இங்க நம்மளை யாரும் வாழல விடல. அண்ணனை எதிர்த்தாங்க, அண்ணன் வந்து தம்பியை நம்மளை நம்புனாங்க, நம்ம தூண நின்று இப்ப நின்று ஒரு விஷயம் யாரும் தெரியல. உங்க கட்சியில வந்து எங்களோட தளபதி ரசிகர்கள் எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டேன், எல்லாமே நெருக்கி எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்கேன். ஏன் தெரியுமா? அவனுக்கு ஒரு இடம் இல்லாம இருந்துச்சு. சரி நம்ம போய் ரசிகர் மன்றத்தை நிற்க வேணாம் அப்படி நமக்கு தொழில் இப்படிலாம் பண்ணிருப்பேன், எவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருப்பேன். இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியிலையும் இருந்த ஒவ்வொரு தளபதி ரசிகனும் உண்மையான தலை வெளியே வந்துட்டான். இன்னைக்கு விரைவில் இந்த தேனியில் ஒரு விஷயம் நடக்குதுன்னு பார்ப்பீங்க. என்னன்னா இங்க நீங்க எல்லாமே எங்க மக்கள் இயக்கத்துல உள்ள நீங்க விஷயத்தை மட்டும் நீங்க எல்லாமே உத்து பார்த்துருப்பீங்க சில அரசியல். நீங்க என்னன்னா வீடு தோறும் எங்களோட அதாவது பெண்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு, அது யாருமே மறக்க முடியாது, மா ஒண்ணுமே செய்ய முடியாது. என்னன்னா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க அதை, ஒரு அண்ணனா தம்பியா தான் பெத்த பிள்ளையா இப்படி வரவேற்புன்றது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஐயா அடுத்து இன்னைக்கு தளபதி கட்சி நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன்னா பழைய ஐயாவோட வீடியோ பார்த்துருப்போம், பெண்கள் மத்தியில் அவருக்கு என்ன வரவேற்பு இருந்துச்சு. இன்னைக்கு அது இந்த வரவேற்பு மக்கள் யார் நம்புறாங்கன்னா எங்கள் தளபதி வீட்டு இருக்கு. இன்னைக்கு பொதுத்தளத்தில் நிறையா பார்த்துருப்பீங்க, எங்களை சில மீடியாக்கள் காமிக்காட்டி கூட பொதுத்தளம்ன்றது எங்களுக்கு நாங்கள் மிகப்பெரிய அதில் ஒரு விஷயமா இருக்கும். அதில் வந்து தெரியும் என்னடா இப்போ அதே மாதிரி பல்வேறு கட்சிகள் வந்து நிறைய வந்து எங்கிட்ட இணைஞ்சிட்டு இருக்காங்க. விரைவில் வந்து எங்கள் தளபதியார் ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்துவாங்க. ஆனால் தெரியும் வரும் தேர்தலில் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்துக்கு கொடுப்பாங்க தளபதி. ரெண்டாவது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து வேறொரு குணத்துக்கார். நீ பார்த்தா தெரியும், நிறைய உதவிகள் நம்ம இயக்கம் மூலியமாகவும் அவர் தனிப்பட்ட த அன்னை நம்ம தனிப்பட்ட முறையிலையும் நிறைய இடங்கள் பண்ணியிருக்காங்க. இது என்ன ஒரு விஷயம் என்னடா, நம்ம கூட வந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று வரைக்கும் நம்மளை வந்து பார்த்த பார்வை வேற.
ரெண்டாயிரத்தி பதினொன்று நம்ம பார்க்கப்பட்ட நம்ம நம்மளோட தளபதி ரசிகர்கள் மேலே பார்க்கப்பட்ட பார்வைகள் வேறு. நம்மளை வந்து அரசியல்வாதியாக பார்த்தாங்க. அது யாருன்னா அண்ணன் புஷியானந்தர், நம்ம அகில இந்திய மாநில பொதுச்செயலாளர் அண்ணன் புஷியானந்தர் வந்து அழகாக வந்து எங்களை ஒரு விஷயமா கொண்டு போய் சேர்த்தாங்க. அவங்க கலர்ஃபுல்லாக மாற்றினாங்க. நாங்கள் எதை நோக்கி போகிறோம் வழிகாட்டினாங்க. நீங்கள் எங்களை வந்து எதை சொல்லி நாங்கள் ஓட வச்சாரோ நீ அதை நிப்பாட்டிட்டார். எங்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சந்திக்கும் போதே எல்லாமே ஒயிட் ஒயிட்டில் வாங்க, வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போட்டு வாங்கன்னாங்க. ஏன்னா அன்னைக்கு வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் போட சொன்னார் எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர். இன்னைக்கு எல்லாத்தையும் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டுற அளவுக்கு எங்களை உருவாக்கி வச்சுட்டாங்க. அதாவது ஒரு தலைமை எப்படி இருக்கணுமோ அப்படி எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர் இருந்தார். அதாவது எங்கள் எங்கள் தல எங்கள் தளபதிக்கும் நல்ல விசுவாசியாகும், எந்த இடத்தையும் ஒரு இடத்துக்கு பொய் பேசாமல் அவர்கிட்ட எதையும் மறைக்காமல் நாங்கள் செய்கிற உழைப்பையும் தளபதி எங்கிட்ட சொல் கொண்டு வர விஷயத்தையுமே நேரடியாக ஒரு தொடர்பு கொண்டு எங்களை இந்த இடத்துக்கு கொண்டு நிப்பாட்டினது முக்கிய காரணமே அதாவது எங்கள் தளபதியார் அவர் கண் பார்வையில் எங்களை கொண்டு போய் நிப்பாட்டினது எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர். என்னடா எங்கள் சரியான தலைமை அமையனால இன்னைக்கு வந்து நாங்கள் எங்களோட கூட்டம் என்ன, நாங்கள் எங்களோட ஒற்றுமை என்ன, நாங்கள் எவ்வளோ பேர் இருக்கோம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கனெக்டிவிட்டி என்ன. இப்போ நாங்கள் தேனி மாவட்டத்துக்கு ஒரு கிராமத்தில் உட்காந்து எங்கே உட்காந்துக்கிட்டு என்னால் வந்து மெட்ராஸ்லையும் சரி கோயம்புத்தூர்லையும் சரி எந்த மாவட்டம் எந்த ஊரும் சொல்லுங்க உதவின்னா இங்கே உட்காந்து எங்களால் செய்ய முடியும். இப்போ எங்கள் தேனி சார்ந்த ஒரு மார்க்கல் ஏதாச்சும் உதவின்னு போய் ஏதாவது வெளியூர் மாட்டிக்கிட்டாலும் செஞ்சுட்டால இங்கே ஒரு ஃபோனில் போய் அங்கே போய் ஒரு ஃபோனுங்க எல்லா விஷயமும் நடக்குது. அப்படி ஒரு விஷயத்த ஒரு நெட்வொர்க் கொடுத்து எங்கள் அகில இந்திய அதாவது எல்லா மாவட்டத்திலும் இணக்கமாக ஒரு நட்பு ரீதியாக எங்களை அடிக்கடி சந்திக்க வச்சு எங்கள் நாங்கள் செய்கிற கொண்டு தலைமையிட்டு கொண்டு சேர்த்து இப்படி நிறைய விஷயம் உருவாக்கணும். இன்னைக்கு இந்த லெப்ட் பாண்டி நான் ஒரு சாதாரண கிராமத்துக்கு வந்த பையன், இப்போ நான் ஒரு மாவட்டத்தில் உருவாக்கி வச்சுக்கிறேன்டா. அது முதல் காரணமே வந்து எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர். ஏன்னா நாங்கள் செஞ்ச உழைப்பை கொண்டு போய் அங்கே காமிச்சாங்க, தளபதிகிட்ட காமிச்சாங்க, இவங்க இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க செய்கிறாங்க அப்படி விஷயத்தை காமிச்சாங்க. அதேமாதிரி நிறைய எதிர்ப்பு நாங்கள் சந்திச்சிருக்கோம், நிறைய அரசியல் ரீதியாக எதிர்ப்புகள். இப்போ நான் ஒன்று சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். இன்னைக்கு வந்து நான் எங்கள் நம்மளோட கட்சி வந்து தமிழக வெற்றிக்கழகம் வந்து எட்டு நாள் குழந்தை, அந்த எட்டு நாள் குழந்தைய பார்த்து எழுபது வருஷ கட்சி பயப்படுது, ஐம்பது வருஷ கட்சி பயப்படுது. பயப்படுண்டா மீன் எப்படின்டா நான் தேனியில் ஃபுல்லாக போஸ்ட் ஒட்டியிருந்தோம். அந்த எழுபது வயசு கட்சி வந்து ஏழு நாள் கட்சியை பார்த்து பயந்து எல்லா போஸ்ட்டும் மறைச்சு விட்டுனாங்க. ஏன்னா ஆனால் அந்த ஏழு வயசு குழந்தைக்கு அவங்க எழுபது வயசு கட்சி தெரிய மாட்டுது. இந்த ஏழு வயசு குழந்தைக்கு சின்ன குழந்தை இளம் கன்று பயமறியாதுன்ற விஷயம் அவங்களுக்கு தெரியல. விரைவில் நாங்கள் அதை காமிப்பால எந்த மாற்றமே கிடையாது. எல்லாத்துக்கும் தயாராகி தான் வந்திருக்கோம். நம்ம யாராச்சும் யாரும் அஞ்சியோ அச்சப்பட்டோ பயந்தோ இங்கே ஓடுற எவனுமே கிடையாது. ஏன்னா உனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு கோலம் போது இங்கே வயசு அப்புறம் நாற்பது கிலோ பையன் இப்படி ஒவ்வொருத்தரும் தொட்டா பரப்ப அந்த ரேஞ்சில் இருக்கு. ஏன்னா அந்த கோவத்தை பூரா நாங்கள் மழுக்கிட்டு காமிக்க மாட்டோம். எங்கள் கோவம் வந்து சமூக சமூக கோபமும் சில கட்சிகள் மேலே கோவம் இருக்குது. அந்த கோவத்தை நாங்கள் கண்டிப்பாக வரும் தேர்தலில் காமிப்போம். எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் கண்டிப்பாக நாங்கள் காமிப்போம். ஏன்னா அது முன்னாடி சில தேர்தல் வருது, அதுலேயும் எங்கள் கோவத்தை காமிப்போம். ஏன்னா நீங்கள் யாருக்கும் இந்த தமிழ்நாடு வந்து பட்டா போட்ட சொத்துலாம் கிடையாது. ஜனநாயக நாடு, யார் வேணா வரலாம், வரக்கூடாது செய்யக்கூடாது, கொல்ல மிரட்டல் என்னென்னமோ செஞ்சு பார்த்தீங்க. வந்து நின்றார்ல ஏன்னா அப்படிலாம் வரமாட்டார். அதெல்லாம் சும்மா வாயில சொல்றது. அந்த அந்த நடிகர் மாதிரி ஏமாத்திட்டு போகிற ரசிகனை போகிற இந்த நடிகர் ரசிகனை ஏமாத்தி போவார். எங்கள் அண்ணன் வந்து எங்களை ரசிகனா பார்க்க கிடையாது. அதே முக்கியமான விஷயம் தெரிஞ்சுங்க. எங்கள் அண்ணன் எந்த சூழ்நிலை எங்கள் ரசிகனா பார்க்கல, நாங்கள் அவர் அண்ணனா பார்க்குறோம், அவர் எங்கள் தம்பியாக பார்க்குறாரு. இன்னைக்கு அரசியல் ஆன போனாலும் அவர் வழி இல்லாமல் நாங்கள் தலைவனாக பார்ப்போம், அவர் எங்கள் தொண்டனா பார்ப்பார். ஆனால் அவர் மனசு எப்பயுமே தம்பியாத்த எல்லாமே இருப்போம். என்னன்னா எங்கள் அண்ணன் வந்து அது வேற ரகம், வேற லெவல்னு வச்சுங்க. உண்மை அது. அதாவது நீ வருங்காலங்களில் நீ ஒவ்வொரு ஊராக போவார், எல்லா மக்களையும் சந்திப்பார், அடித்தட்டு மக்களுக்கு என்னென்ன தேவைகள் அவர் நீங்கள் அவரோட இது கொள்கை கோட்பாடெல்லாம் பாருங்க. தமிழக அரசியல புரட்டி போகிற அளவுக்கு வந்துங்க. ஏன்னா இது எவ்வளோ பேர் உருவாக்கின கட்சி, திராவிட கழகங்களில் வந்து நிறைய உருவாக்கப்பட்ட கட்சி. ஏன்னா ஒரு பெரியார் ஐயாவாக இருக்கட்டும், அண்ணாதுரையாக இருக்கட்டும், கலைஞர் ஐயா, இப்படி பெரிய பெரிய லெஜண்ட் உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சிகளை விட அதிகமாக எங்களோட திட்டங்கள் இருக்கு. எங்கள் தளபதி வந்து மக்களுக்கான திட்டங்களை வந்து அப்படி கொண்டு வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு காலங்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன தேவை. ஏன்னா எங்கள் தளபதி வந்து இனிமேல் வந்து அரசியல் வந்தால் பணம் சம்பாதிக்கணும், சினிமாவில் கிடைக்காத பணமா? அதே மாதிரி இனிமேல் எங்கள் தளபதி வந்து சி சினிமாவில் தான் பேர் போல போகுது, அரசியல் வந்து கிடைக்க போகுது. ஆ எங்கள் தளபதி நீங்கள் நினைக்கலாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இனிமேல் வரணும், எங்கள் மக்களின் முதல்வராக எங்கள் தளபதி எப்பயுமே இருக்காரு. உங்களுக்கு தெரியுமா? அது உண்மை. அது அவர் எங்கள் மக்களின் முதல்வராகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. என்னைக்கு தொடர்ந்து அவர் அரசியல்வாதிகளை வஞ்சிக்கப்பட்டாரோ அன்னைக்கே எங்கள் உள்ள எங்கள் ஊரில் உள்ள தாய்மார்களும் சரி, எங்கள் தமிழகத்தில் உள்ள தாய்மார்களும் சரி, எங்கள் அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் எல்லாமே வந்து அவர் அண்ணனாக தம்பியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வீட்டு நெஞ்சிலும் உள்ள போய் நின்றுட்டாரு. நீ ஒன்றும் இல்லை, இப்போ எவ்வளோ கட்சிக்காரங்க இருக்கீங்கல்ல, நண்பர்களுக்கு இங்கே நிறைய எல்லா கட்சி நண்பர்களும் எங்களோட நல்லா இருக்காங்க. ஏன்னா அது என்னன்னா எல்லா கட்சி வீட்லேயும் அனைத்து ரசிகர் வீட்லேயுமே தளபதிக்குன்னு அங்கே ஒரு ஓட்டு இருக்கும், தளபதிக்குன்னு ஒரு இடம் இருக்கும். காரணம் என்னடா, அந்த மனுஷன் நடந்துக்கிட்ட விதம். அவர் எல்லாத்துக்குமே வந்து யாரும் கெடுதல் செய்கிற மனுஷன் கிடையாது, கெட்டது செஞ்ச கிடையாது. ஏன்னா நீங்கள் வருங்காலம் பார்ப்பீங்க, எங்கள் அண்ணனோட திட்டங்களை பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், எல்லாருக்கும் சொல்லுவேன். என்னன்னா இப்போ டெய்லி எங்களை வந்து ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் டெய்லி சந்திச்சுட்டே இருக்காங்க. நான் வந்து அதையும் சொல்கிறேன், காலை பத்து மணிக்கு வந்தாங்க, நான் நைட்டு வீடு ஒன்றையாவது என் குழந்தைகள் தூங்கும்போது வெளியே எழுந்திரிச்சு வந்துடுறேன், அது தூங்கும்போது வீட்டுக்கு போகிறேன். ஏன்னா கடுமையான உழைப்பு, மக்கள் வந்து சந்திக்கும் போது நிறைய பேர் வராங்க செய்கிறாங்க. அப்படி சந்திக்கும் போது நம்ம என்ன செய்யணும்டா, வர்றவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து நம்ம சந்திச்சாகணும். ஏன்னா அது உண்மை. அப்படி சந்திக்கும் போது என் எனக்கு வந்து ஒரு இந்த பத்து நாளில் சரியான ஒர்க்கு உண்மையிலே. என் என் பொதுத்தளத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நிறைய விஷயம் நான் போட்டுட்ருக்கேன். நான் இப்போ சின்ன கேப் எடுத்து பேசிட்டு இருக்கேன். என்னன்னா நான் நான் கட்சியை ஆரம்பிச்சு இன்னும் பேச அரசியல்வாதியாக பேச ஆரம்பிக்கல. அதேமாதிரி நாங்கள் வந்து இனிமேல் வந்து மக்கள் இயக்கத்தில் இருந்ததுக்கும் கட்சிக்காரனாக வித்தியாசம் காமிப்போம் கண்டிப்பாக. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் பக்குவப்பட்டு நிற்கிறோம். எங்கள் அண்ணன் வந்து நிறைய பக்குவமாக்கி வச்சிட்டாங்க. என்னடா பிறப்புக்கும் எல்லாருக்கும் உயிர்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது மாதிரி நாங்கள் வளர்த்து பக்குவப்பட்டு நிற்கிறோம். நீ வந்து எங்கள் எங்கள் சிந்தனை பூரா நீ வந்து மக்களுக்கு நம்ம என்ன செய்யணும், மற்ற மக்களுக்கு நம்ம புதிய திட்டங்கள் என்ன செய்யணும், பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு நம்ம என்ன திட்டம் கொடுக்கணும்னு, கஷ்டப்படுற மக்களுக்கு எங்கன்னா இது ஒன்று வரணும். அதேமாதிரி இந்த அடிப்படை தொழிலாளர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? இது ஒவ்வொரு மக்கள் சார்ந்து நம்ம யோசித்துக்கு வரோம். அதாவது இங்க எல்லா உயிரும் ஒரே சமம் தான், இங்க ஏற்றத்தாழ்வும் கிடையாது, ஜாதிகள் இல்லைன்ற ஒரே விஷயம். இப்போ ஒன்றும் இல்லை, நான் சிம்பிள் ஒரு கேள்வி கேட்குறேன், எனக்கு தெரியல அது சரியா தப்பான்னு ஒரு கேட்கல. ஜாதியிலன்னு சொல்லி இன்னைக்கு அரசியல் நடத்தி நிறைய கட்சிகள் வந்து ஏன் தனி தொகுதி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதாவது எல்லா மனுஷன் சமமா பார்த்தா அது தேவை கிடையாது. ஏன்னா உண்மை அது. எனக்கு நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எங்கள் மொழி கிடையாது, ஒரே மனுஷன் தளபதி. ஏன்னா அவர் அதே மாதிரி தான் மனுஷன் மனுஷனா பாரு. தமிழ்நாடுன்னு கிடையாது, தமிழ்நாட்டில் வாழ்கிற அனைவருக்கும் எங்கள் தமிழக வெற்றி கழகம் உங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி ஒவ்வொருத்தரும் செயல்படுவோம். நீ கண்டிப்பாக பார்ப்பேன் நீங்கள். ஏன்னா அது வேற, அது போல தான் நிறையா சொல்லலாம், நிறையா பேசலாம். நீ சில வாய்ப்புகள் அடுத்தடுத்து நம்ம பயணிக்கும் போது சில விஷயங்களை கண்டிப்பாக பகிர்வேன். அண்ணே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நீங்கள் அமரும் நாற்காலி அனைவருக்கும் எப்படி அமைகளோ அதே போல் அமருங்கள். கண்டிப்பாக நண்பர்களே, அதாவது எனக்கு இது கொஞ்சம் பேக் பெயின் இருக்குது. ஏன்னா அது உண்மை. அது எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் ஏன்னா கொஞ்சம் சில இடத்துல கொஞ்சம் செம்பரம் உட்கார முடியாது. நீங்கள் தவறாக நினைக்க வேணாம். நான் ஜெகா ஜெகதீஷ், அது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் முதுகுல பிரச்சனை. அதனால் வந்து தொடர்ச்சி உட்காரனால கொஞ்சம் என்னோட இது நம்ம ஆஃபீஸோட சேருது. நான் அப்படிலாம் வித்தியாசமாக யாரும் பார்க்க மாட்டோம், சரிங்களா? அதை பாருங்க, அதை புரிஞ்சுங்க. அதாவது நீங்கள் அதுதான் உங்கள் பிரச்சனைங்குது. நம்ம அடுத்து என்ன சொல்லுங்க நம்ம புரிஞ்சுக்கவே மாட்டோம், புரிஞ்சு பேசணும். ஏன்னா என் கூட பயணிக்கிற என் தம்பிகள் அவங்ககிட்ட கேளுங்க, அண்ணன் ஏதாவது பிரிச்சு பார்க்குறாரு. என்னோட பயணிச்சிருந்தால் நான் பண்ண வித்தியாசத்தை நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் அப்படிதான் எங்கள் அண்ணன் வந்து இந்த விஷயத்தை எங்களை எப்பயும் அடிப்படை உருவாக்கி வச்சுட்டாங்க, சரிங்களா? அதுக்காண்டி வந்து டிரைவர் சீட்டில் உட்காந்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உட்காந்துருக்கணும், நம்ம என்னதை போனாலும் பின்னாடியே உட்காந்து வரணும், அப்படிலாம் நிறைய விஷயம் இருக்குது. அதனால என்னென்ன யாராருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியும்ல, ம் அதுக்கேற்ற மாதிரி உட்கார முடியும். நீ என்னதையும் கோடி சொன்னா இருந்தாலும் ஆஸ்பத்திரி போனு ஒரு ஐசியூவில் இருந்தாலும் அவனுக்கு ஏசி கொடுத்து வச்சிருப்பாங்க. நீ என்னதையும் கோடி சொன்னா வெளியே உட்காந்து பார்க்கணும். அது மாதிரி தான் அவங்களும் என்ன பிரச்சனை தெரியும்ல. அதனால வந்து இதே கவன சிதறர்கள் தளபதி போட்டோ வச்சு சில பேர் தவறான சில விஷயம் பரப்பலாம். அதை ஒன்றும் பிரச்சனை, அதை சந்திக்க ரெடியாக இருக்கான். அது தொடர்ந்து வந்து மக்கள் விஷயம் நோக்கி பயணிப்போம். ஏன்னா தம்பி நீங்கள் தவறாக சொல்ல நன்றிலாம் சொல்ல வேணாம், என்னோட சூழ்நிலை அது. அது தப்பு இல்லை தம்பி, மன்னிப்பு. ஐயோ என்ன தம்பி மன்னிப்புல கண்டுட்டு அப்படிலாம் வேணாம் தம்பி, எனக்கு கொஞ்சம் பேக் பெயின். அதனால அந்த அண்ணன் உட்காந்து நீ அண்ணனை என் கூட அண்ணனை பழையப்பாரு, என் கூட இருப்பாங்க தம்பி இல்லை, அவன்கிட்ட கேட்டுப்பாங்க. அண்ணன் ஜாதி சார்ந்துக்கானா, மதம் சார்ந்துக்கானா, மொழி சார்ந்துக்கானா தெரியும், சரிங்களா? நான் நிறையா பேரை எதுக்கும் போது என் நடவடிக்கை எதுக்கு தவிர்த்து வந்து எந்த இடத்தையும் ஒரு சார்ந்தும் எதுக்கு எதுக்கு கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுங்க. தொடர்ந்து வந்து மக்கள் விஷயங்களில் தமிழக வெற்றி கழகத்துக்கு அதை பயணிப்போம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பண்ணன் தளபதியார் அவர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு தளபதியார் நிற்பதாக நினைத்து உங்கள் செயல்பாடு இருக்கணும் என்று அகில இந்திய பொதுச்செயலாளர் நேற்று தெரிவித்தார். உண்மையிலே வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே நம்ம மக்கள் இயக்க சொந்தம் நிற்க தல தமிழக வெற்றி கழகம் நிற்கும் போது நம்ம தளபதியார் நிற்கிற மாதிரி நினச்சி எல்லாமே இறங்கி கிரவுண்டு பாருங்க. அன்னை முதலமைச்சர் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, உங்கள் வீட்டு பிள்ளைக்கு ஒரு நூறு வருஷம் நீங்கள் நல்லா இருக்கலாம். புரிஞ்சுங்க. இங்கே என்னண்டா இயக்கம் அதை மன்றம், நற்பணி இயக்கம், மக்கள் இயக்கம், இந்த அரசியல் கட்சி அரசியல் கட்சி இது பார்த்தாலே தெரியும். இது ஒரு நல்ல ஒரு கிராப் ஏறிப்பாங்க. அதாவது தன்னை நம்பி வந்த ரசிகனை கைவிடாமல் கூட்டு போன எங்கள் அண்ணனுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். தமிழக மக்கள் சார்பாகவும் தமிழக வெற்றிக்கழகம் சார்பாகவும் நம்ம மக்கள் இயக்கம் சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி. எங்கள் தளபதியாருக்கும் அதாவது இன்னொரு அடுத்த ஒரு பொதுவான லைவ் நம்ம பேசுவோம், நிறையா பேசுவோம். என்னென்னா இது வந்து நண்பர்கள் வேண்டாம், முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம். நண்பர்களே.